நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. நேற்று ஒரு நண்பர் வந்து ஒரு புஸ்தகத்தை கொடுத்தார். மாமா, எங்கள் லைப்ரரியில் இதை கிடைச்சது, இதை படிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன புக்குன்னு கேட்குறீங்களா? இதுதான் அது. தெரியுதா? ஸ்ரீசைலத்தில் ஸ்ரீசங்கரர். எவ்வளோ பொருத்தம் பாருங்களேன். ஏன்னா மே 17, 18, 19 ஆகிய 3 தேதிகளில் வேத மகோத்சவம் ஒன்று ஸ்ரீசைலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, உங்களை பல பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். வேத பாராயணம், மகாருத்ரம், செளந்தர்யலஹரி பாராயணம், லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம், ஸ்ரீ சுப்ரஹ்மண்ய புஜங்க பாராயணம், சிவானந்தலஹரி பாராயணம், ஆவகந்தி ஹோமம், இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் இடம்பெற போகின்றன இந்த வேத மகோத்சவத்தில் மே 17, 18, 19. சென்னை சார்ந்த லோகக்ஷேம சேவா சமிதிங்கிற சார்பில் இது நடக்கிறது. நண்பர்களே, நீங்களும் வரலாம். ஆமா, 17 வந்து மாலைக்குள்ள நீங்க வந்து ஸ்ரீசைலம் வந்து சேர்ந்துட்டேன்னா உங்களுக்கு இருப்பிடம், போஜனம், வசதி எல்லாமே செய்து தரப்படும். கவலைப்பட வேண்டாம், நீங்க வந்து சேர்ந்தா போறோம். இதுல என்ன ஒரு கோயின்சிடென்ஸ் சொல்லுவார் ஆங்கிலத்துல அப்படின்னா, மே 17, 18, 19 ஏற்பாடாயிருக்கு இல்லையா? 18ஆம் தேதி வைகாசி விசாகம். சுப்பிரமணிய சுவாமிக்கு ரொம்ப விசேஷமான நாள் அல்லவா? அன்று சுப்பிரமணிய பூஜைங்க பாராயணமும் நடக்க போறது. மறுநாள் 19 என்னங்கிறல கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவேன். மகாபெரிவா ஜெயந்தி. ஆமா, மகாபெரிவா ஜெயந்தி மே 19 அன்னைக்குதான் அந்த வேத மகோத்சவம் முடியுது. அன்னைக்கு ஆவகந்தி ஹோமம் இருக்கு. பாருங்க, எவ்வளவு பெரிய நன்னாள் இந்த 3 நாளும் சேர்ந்து சொல்லுது. மே 17, 18, 19. இப்போ சொல்லுங்க, இந்த நண்பர் நேத்துக்கு இந்த புஸ்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு இல்லையா, ஸ்ரீசைலத்தில் ஸ்ரீசங்கரர்னு சொல்லிட்டு. இந்த புஸ்தகம் என் கையில கிடைச்சோன்னு எவ்வளவு சந்தோஷம் வந்து தெரியுமா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மகாபெரிவா வந்து 2 தடவை ஸ்ரீசைலத்தை போயிருக்கா. ரெண்டாவது தடவை போகும்போது 2-3 மாசம் அங்க தங்கி ஸ்ரீமடத்து பூஜையோட போயிட்டு அங்க கேம்ப் பண்றா மகாபெரிவா.
இந்த ஸ்ரீசைலம் நினைச்ச மாத்திரத்துல நமக்கு உடம்பு புல்லரிக்கிறது நண்பர்களே. ஏனெனில் ஸ்ரீசைலம் வந்து ஜோதிர்லிங்கத்துல ஒரு புனிதமான க்ஷேத்திரங்கிறது மாத்திரம் அல்ல, ஆதிசங்கர பகவத்பாதால் தபஸ் பண்ண இடம் அது. ஆமா, அங்கதான் சிவானந்தலஹரி பொக்கிஷத்தை ஆதிசங்கர பகவத்பாதால் ஏற்றியதாக நமக்கு தெரிய வருது. ரொம்ப விசேஷமான ஒரு புண்ணியஸ்தலம். ஜோதிர்லிங்கத்துல ஒரு ஸ்தலம், ஆதிசங்கர பகவத்பாதால் தபஸ் பண்ண இடம். அது மாத்திரம் இல்ல, ஆதிசங்கர பகவத்பாதால் பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீ சக்கரமும் அங்க இருக்கு, பார்க்கலாம் நம்ம. இதோட இன்னொரு விஷயமும் நமக்கு தெரிய வருது. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் முகலாயர் மன்னர்களை எதிர்த்து போராடுவதற்காகவும் ஹிந்து சாம்ராஜ்யத்தை நிறுவுவதற்காகவும் தன்னை சக்தி தேவைன்னு சொல்லிட்டு ஸ்ரீசைலத்துல வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணிருக்கார். அம்பாள் சாட்சாத் ஜெகன்மாதா பிரம்மராம்பா பவானி ரூபத்துல வந்து வீர வாளை வந்து சிவாஜிக்கு கையில கொடுத்த இடமும் இதே ஸ்ரீசைலம் தான். அங்க ஒரு ஸ்பூர்த்தி கேந்திரமும் இருக்கு, சிவாஜி ஸ்பூர்த்தி கேந்திரம்னு சொல்லிட்டு. எந்த இடத்துல சிவாஜி மகாராஜ் தபஸ் பண்ணி பவானி அம்பாள் கிட்ட இருந்து வீரவாளை பெற்றுக்கொண்டாரோ அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பெரிய கட்டடம் எழும்பி இருக்கு. அதே நீங்க பார்க்கலாம். ஸ்ரீசைலம் ஒரு மகா புனிதமான க்ஷேத்திரம். ஏற்கனவே குறிப்பிட்டனே, மகாருத்ரம், செளந்தர்யலஹரி பாராயணம், லலிதா சஹஸ்ரநாம பாராயணம், விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், சுப்பிரமணிய புஜங்க பாராயணம். 19ஆம் தேதி வந்து மகாபெரிவா ஜெயந்தியா இருந்தாலும் அன்னைக்கு வந்து ஆவகந்தி ஹோமம் இவ்வளவு நடக்க போறது. இதுக்கு பட்ஜெட்டும் ஒரு 5-6 லட்சம் ரூபாய் தேவைப்படுதுன்னு சொல்றா இந்த லோகக்ஷேம சேவா சமிதியினர். உங்களால யாராவது முடிஞ்சவா இதுக்கு திரவிய சகாயம் பண்ணலாமே, அவசியம் பண்ணுங்க. உங்களுக்கும் புண்ணியம், உங்க குடும்பத்துக்கும் புண்ணியம், லோகக்ஷேமார்த்தமும் உங்க பிரார்த்தனைகள் நிறைய நடக்க போறது அங்க இந்த வேத மகோத்சவத்துல இல்லையா? நீங்க எல்லாரும் அவசியம் வரணும் வேற, அதான் வேற நான் விரும்புறேன். இன்னொன்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா, உள்ளூர் வாசிகளுக்கு அன்னதானமும் ஒரு நாள் நடக்க போறது விசேஷமாக. பட்ஜெட் ரொம்ப பெருசா இருக்கு, 5-6 லட்சம் ரூபாய் மேல ஆகும் செலவு எதிர்பார்க்கிறான். உங்களால முடிஞ்ச திரவிய சகாயத்தை பண்ணலாம் நண்பர்களே. ஸ்ரீசைலம் ஆந்திரா மாநிலத்துல இருக்கு. சென்னையிலேருந்து ஓங்கோல்ல வந்து ட்ரெயின் போகணும், ஓங்கோல்ல இருந்து பை ரோடு போகணும். 180 கிலோமீட்டர் ஸ்ரீசைலத்துக்கு. சென்னையிலேருந்து ஓங்கோல் போறதுக்கு 4 மணி நேரம், ஓங்கோல் ரயில் அடியிலிருந்து ஸ்ரீசைலம் போய் சேர்றதுக்கு இன்னொரு 4 மணி நேரம் பை ரோடு. நீங்க எல்லாரும் அவசியம் வாங்க, குடும்பத்தோடு வாங்க, இந்த வேத மகோத்சவத்துல பங்கெடுத்துங்க வந்து.
சரி, திரவியசகாயம் செய்யணும், அது யாரை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறேன்ல, இந்த நம்பர் தெரியுது பாருங்க. இந்த நம்பரை வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க, ஃபோன் நம்பரை. அவர் வந்து உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் தெரிவிப்பார், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தெரிவிப்பார். அவர் தான் இந்த லோகக்ஷேம சேவா சமிதியோட ட்ரஸ்டி. அவர் என்கிட்ட சொன்னா, மாமா 5-6 லட்ச ரூபா செலவாக போகிறது அப்படின்னா பரவாயில்ல, நானும் அப்பீல் பண்றேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு. அதுதான் இப்போ உங்களோட தொடர்பு கொள்கின்றேன் இந்த வீடியோ பதிவு மூலமா. திருப்பி நம்பர் தெரியுது பாருங்க, ஃபோன் நம்பர். அவரோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களால் ஆன திரவிய சகாயத்தை பண்ணுங்க. நீங்களும் ஸ்ரீசைலத்துக்கு வாங்க. மே 17, 18, 19 எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிரமராம்பா சமேத மல்லிகார்ஜுன சுவாமியை ஸ்ரீசைலநாதரை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.